எனக்கு இப்படி ஒரு திறமை இருக்குன்னு வந்து சொன்னதே நிர்மலா டீச்சர் தான். நிர்மலா டீச்சர்லேருந்து ஜெயந்தி டீச்சர் வந்து இந்த மாதிரி வந்து super singer வந்து இருக்கு, விளம்பரம் வந்திருக்கு, சேர்த்து விடுங்கன்னு ஹெச்எம் டீச்சர் கிட்ட சொன்னாங்க.
இவ முதல் முதல்ல பாடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவ அவ்வளவும் அழுகையாகவே வந்துச்சு. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தடவையாவது அவள் டிவியில் வந்தாலேன்ற சந்தோஷம் இருந்துச்சு. ரஹ்மான் சார் இப்போது ப்ளேபேக் சிங்கராக அவளை கூப்பிட்ருக்காங்க. அது இன்னும் பெரிய சந்தோஷமாக இருக்குது. நேற்று நேற்று தான் நாங்கள் போய் அந்த பாட்டு பாடிட்டு வந்தோம்.
அதுலேயே ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பொண்ணே இவனால் பார்க்க முடியல, ரெண்டாவது பொண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேமலாவும் பேசியிருப்பாங்க. நிறைய பேர் பேசியிருக்காங்க சொந்தத்துலேயே. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க கற்றுப்பாங்க. அலட்சியமாக நினச்சவங்க இப்போ மூஞ்சி கூட பார்க்க மாட்டாங்க அவங்க, அந்த மாதிரி ஆளுங்க.
ஆனால் இன்னைக்கு என் குழந்தையால தான்
இன்றைக்கி என் குழந்தைய பார்த்து இப்போ சொந்தக்காரங்களுக்கு தெரியாத ஆளுங்களே வெளிநாட்டிலேருந்து கூட ஆளுங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க பாப்பா அதை பார்த்துட்டு. அந்த லெவலில் nasrin எவ்வளோ எப்படி பிறந்தாலும் கஷ்டமாக எவ்வளோ நம்ம பிறந்தாலும் அவ்வளோ சாதிச்சிட்டா.
நஸ் நஸ்ரீனால தான் இப்போ எங்கள் ஃபேமிலி ரன் ஆயின்னு இருக்குது. அவள் தான் குடும்பத்தை தாங்குறா இப்போ. அது வந்து அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம், நிஜமாக தான். priyanka அவங்க வந்தது வந்து செகண்ட் ரவுண்டு தான் வந்தாங்க. அந்த அந்த குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் வரும்போது இத்தனைக்கும் நான் தமிழ் அவங்களுக்கு சுத்தமாக அவ்வளோ வராது, ஒரு இதுவாக தான் வரும். ஆனால் அவங்க ஃபேமிலி பற்றி அவங்க சொன்னாங்க, அழுதுங்கன்னே அவங்க அப்பா சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார் அவங்க அப்பா. ஆனால் அந்த பாப்பா தமிழ் பாட்டு இவ்வளோ அழகாக பாடுதுன்னாக்கா பெரிய விஷயந்தான் ஸ்ரீலங்காலேருந்து.
நாங்கள் மொ முதல் முதல்ல இவ பாடுவான்றது அவங்க கிளாஸ் மிஸ் தான் கண்டுபிடிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்டு ஹெச்எம் கிட்ட சொன்னாங்க. ஹெச்எம் வந்து எப்போ இந்த சூப்பர் சிங்கரில் ஆடிஷன் எப்போ போடுவாங்கன்னு பார்த்துட்டே இருந்து ஃபஸ்ட் ஆடிஷன் வந்து புதுக்கோட்டையில் போட்டாங்க. அந்த ஃபஸ்ட் ஆடிஷனுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டாங்க. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் கூட கூட இல்லை, அவர் வேலை விஷயமா கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருந்தார். அவரால் வர முடியல. நானே ரெண்டு குழந்தைங்க தான் புதுக்கோட்டைக்கு போனோம். அங்கே போய் ஃபஸ்ட் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப் அதுக்கப்புறம் வந்துட்டோம். செகண்ட் ஆடிஷன் திருச்சியில் அட்டன் பண்ணோம். Third audition S R M college Chennai. Fourth வந்து விஜயா சென்னையிலேயே வந்து விஜயா விஜய ராகவாச்சாரியார் மியூசிக் அகாடமி இருக்குது, அங்கே அட்டன் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேப் விட்டு உங்கள் பொண்ணு வந்து டுவெண்ட்டி டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல செலக்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சூப்பர் சிங்கர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. அப்போவே தாங்க முடியாத ஒரு சந்தோஷம். இங்கே வந்ததுக்கப்புறம் இவ முதல் முதல்ல பாடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவள் அவ்வளவும் அழு. அதுக்கப்புறம் போக போக இவ பாட பாட என்ன ஆச்சுன்னா டா டாப் டென்னுக்குள்ளேயே போயிட்டா. அது இன்னும் பெருமையாக இருக்குது எங்களுக்கு. பாட்டுன்றது அவள் சின்ன வயசுலேருந்து கிளாஸ்க்கு போயெல்லாம் கற்றுக்கல, தானாகவே வீடியோ பார்த்து யூடியூப் பார்த்து பாடுவா, டிவியில் பார்த்து பாடுவா, டான்ஸ் ஆடுவா. ஸ்கூலில் ஏதாவது ப்ரோக்ராம்னா அதில் டான்ஸ்லேயும் கலந்துப்பா, பாட்டுலேயும் கலந்துப்பா, ட்ராயிங்கில் எல்லாத்துலேயுமே கலந்துப்பா. அவள் எதுலேயுமே கலந்துக்காம இருந்ததில்லை, எல்லாத்துலேயும் கலந்துப்பா. ஜெயிக்கிறாளோ தோக்குறாளோ எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னு நினைப்பா. அவள் ஸ்பீச்சில் ஸ்பீச்செல்லாம் கூட நல்லா பேசுவாள் ஸ்கூலில். ரஹ்மான் சார் இப்போது ப்ளேபேக் சிங்கராக அவளை கூப்பிட்ருக்காங்க. அது இன்னும் பெரிய சந்தோஷமாக இருக்குது. நேற்று நேற்று தான் நாங்கள் போய் அந்த பாட்டு பாடிட்டு வந்தோம். அவர் வந்து எங்களெல்லாம் வெளியே நிற்க வைக்காம அவரு கூட சேர்ந்து அவர் நம்ம கூட சேர்ந்து எப்படி பழகுறோமோ அந்த மாதிரி பழகி எங்களையும் அந்த ஸ்டூடியோக்குள்ளே உட்கார வச்சு அவர் கூடவே உட்கார வச்சு குழந்தைங்க பாடுறது அழகாக பார்க்க வச்சாங்க. அப்போவே லைட்டாக நான் கண் கலங்கிச்சு அவள் பாடுறதை பார்க்கும்போது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே எனக்கு ஒ ஒரு கவலையும் இல்லை எனக்கு. அவள் எப்படியும் வின் பண்ணுவான்ற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு.
இவளது பிறப்புலையே கஷ்டம்தான். இவ பிறக்கும்போது கையில் ஒரு ரூபா கிடையாது. திடுதிப்புன்னு வலிப்பு வந்த உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ரூபா இல்லை நிஜமாக. அவங்க அவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி ஐநூறு ஆயிரம்னு சொல்லிட்டு வண்டியும் வர வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டு கூட்டின்னு போனோம். இவளை போயிட்டு பெற்றெடுத்து செலவு கூட காசு இல்லை. ஹாஸ்பிட்டலில் படுக்கும்போது கூட பெட்டில் இருக்கும்போது கூட செலவு ஒரு ரூபா கிடையாது. ஏன்னா வேலை அப்போது அவ்வளோ இல்லை, எனக்கு வேலை இருக்காது. வேலை இருந்தாலும் சம்பளம் அவ்வளோ வராது. அந்த மாதிரி இருந்துச்சு. போக போக வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று வந்துட்டோம். நிறைய பேர் இது பண்ணுவாங்க. டக்குன்னு அப்படியே ரெண்டாவது குழந்தையும் பிறந்துச்சு. ஃபார் இவளோட தங்கச்சி. அதுலேயே ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பொண்ணே இவனால் பார்க்க முடியல, ரெண்டாவது பொண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேமலாவும் பேசியிருப்பாங்க. நிறைய பேர் பேசியிருக்காங்க சொந்தத்துலேயே. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக இருக்கும். ஒரு பொண்ணை பேத்தா எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க கற்றுப்பாங்க. அலட்சியமாக நினச்சவங்க இப்போ மூஞ்சி கூட பார்க்க மாட்டாங்க அவங்க. அந்த மாதிரி ஆளுங்க.
ஆனால் இன்னைக்கு என் குழந்தையால தான்
இன்றைக்கி என் குழந்தைய பார்த்து இப்போ சொந்தக்காரங்களுக்கு தெரியாத ஆளுங்களே வெளிநாட்டிலேருந்து கூட ஆளுங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. பாப்பா அதை பார்த்துட்டு அந்த லெவலில் nasrin எவ்வளோ எப்படி பிறந்தாலும் கஷ்டமாக எவ்வளோ நம்மளுக்கு பிறந்தாலும் அவ்வளோ சாதிச்சிட்டா.
நஸ் நஸ்ரீனால தான் இப்போ எங்கள் ஃபேமிலி ரன் ஆயின்னு இருக்குது. அவள் தான் குடும்பத்தை தாங்குறா இப்போ.
அது வந்து அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம், நிஜமாக தான்.
இப்போ இந்த வயசுலேயே குடும்பத்தை தாங்குறாளேன்னு. ஆனால் அவளுக்கு தெரியாது, அவள் என்ன செய்கிறா என்ன பண்ணுறான்றது அவளுக்கு தெரியாது. எங்களுக்கு நல்லா தெரியுது. எங் இப்போ எங்கள் குடும்பத்தை அவள் தான் பார்த்துட்டு இருக்கா.
எந்த வேலையும் சாரம் கட்டுற வேலை தான். என் வேலை வந்து டெய்லி அவ்வளோ இருக்காது. வாரத்துக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி இருக்கும். சம்பளமும் கம்மி தான். இருந்தாலும் எங்கள் வாடகை இருக்கிறது வாடகை வாடகை ஒரு பக்கம் கட்டணும், என் வீட்டு செலவும் பார்த்துக்கணுன்னாக்கா எங்களால் முடியாது. இருந்தாலும் ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது வீட்டில் ஏதோ ஒன்று செஞ்சுக்கின்னு சாப்பிட்டுன்னு தான் இருப்போம். இந்த நல்ல விஷயம் எப்போது இந்த super singer ஹெச்எம் டீச்சர்ஸ் மூலியமாக நடந்ததோ அப்போத்துலேருந்து எல்லாமே எங்களுக்கு கை கூடிச்சு. நல்லா வேலையே வந்துச்சு. ஏழு நாள் ஆறு நாள் வேலைக்கு போகிற மாதிரி வந்துச்சு. ஏதோ ஒன்று நம்மளால் இந்த என் என் ஒர்க்கே ஹார்ட் ஒர்க்கு தான். சாரம் கட்டுற வேலை தான் செய்கிறேன், ஹார்ட் ஒர்க்கு தான். இப்போ நல்லபடியாக குடும்பம் போயிருக்கு. இன்னும் மேலே மேலே நல்லா போகும்னு நினைக்கிறேன்.
உங்களை மகள் nasrin ஐ போல இன்னும் ஏராளமான நர்சின்கள் இருப்பார்கள். ஒரு திறமைமிக்க nasrin பிள்ளைகள் இருப்பார்கள்.
ஆ இருக்கிறாங்க, நிறைய நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க.
பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க தெரியாமல் கண்டிப்பாக அவங்களையும் nasrin மூலியமாக பார்த்துட்டு எல்லா மற்ற இருக்கிறவங்க தய தயக்கமாக இருக்கிறவங்க தைரியமாக அவங்க அவங்க குழந்தைய வளர்த்து ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சாதிக்கிற மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸோ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இதில் நல்லா இது பெண் குழந்தைங்களை நல்லா இதுவாக வழி நடத்தி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
priyanka இப்போ வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே வந்திருக்கிற பாடுறதுக்கு, இப்போ priyanka அந்த வருகையை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
priyanka அவங்க priyanka அவங்க வந்தது வந்து செகண்ட் ரவுண்டு தான் வந்தாங்க. அந்த அந்த குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் வரும்போது இத்தனைக்கும் நான் தமிழ் அவங்களுக்கு சுத்தமாக அவ்வளோ வராது, ஒரு இதுவாக தான் வரும். ஆனால் அவங்க ஃபேமிலி பற்றி அவங்க சொன்னாங்க, அழுதுகனே அவங்க அப்பா சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார் அவங்க அப்பா. ரொம்ப மனசு இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் அவர் மூலியமாக கூட எங்களுக்கு நிறையா விஷயம் தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி அந்த மாதிரின்ட்டு. ஆனால் அந்த பாப்பா தமிழ் பாட்டு இவ்வளோ அழகாக பாடுதுன்னாக்கா பெரிய விஷயந்தான் ஸ்ரீலங்காலேருந்து. ஆனால் நம்ம இதுலேயும் நம்ம நாடு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து சேர்ந்து நம்ம குடும்பமாக இருக்கிற அந்த priyanka பொண்ணை நம்ம கண்டிப்பாக வாழ்த்தி தான் தீரணும். ஏன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கிறா. எங்களுக்கும் பார்த்தா வரணுன்னு தான் ஆசை. ஸ்ரீலங்கா கண்டிப்பாக நாங்கள் வரணுன்னு தான் ஆசைப்பட்றோம் அந்த இடத்துக்கு.
விஜய் விஜய் டிவிக்கு முன்னாடி நான் நான் first of all thank you சொல்கிறது எங்கள் ஹெச்எம்க்கும் எங்கள் கிளாஸ் டீச்சர் அப்புறமா எங்கள் எல்லா டீச்சருக்குமே தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு திறமை இருக்குன்னு வந்து சொன்னதே நிர்மலா டீச்சர் தான். நிர்மலா டீச்சர்லேருந்து ஜெயந்தி டீச்சர் வந்து இந்த மாதிரி வந்து super singer வந்து இருக்கு, விளம்பரம் வந்திருக்கு, சேர்த்து விடுங்கன்னு ஹெச்எம் டீச்சர் கிட்ட சொன்னாங்க. அப்புறமா தான் ஹெச்எம் டீச்சர் வந்து எனக்கு சேர்த்து விட்டு காசுலாம் தந்து உதவி செஞ்சாங்க. எங்கள் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே thank you. என்னால் இந்த சூப்பர் சிங்கருக்கு வந்து என்னால் மு இப்போ நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா இப்போ என்னால் மேலே மேலே இன்னும் நல்லா நான் வந்து பாடி நான் வந்து வின் பண்ணிட்டு இன்னும் என்ன மாதிரி இருக்க ஏழை மக்களுக்கெல்லாம் உதவி செய்ய போகிறேன்.
மேலே மேலே இன்னும் இல்லை. சூப்பர்.